ஹாய் ஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இன்ஜினியரிங் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஏராளமான ஒரு பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை. என்னன்னா அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். ரெண்டு விஷயத்துக்காக இந்த வீடியோவை நான் போடலாம்னு முடிவு பண்ணேன். என்னன்னா ஒன்று வந்து பாஸ்வேர்டு ஐடி வந்து யாருக்கிட்டே கொடுத்துட்டேன் அப்படிங்கிற அந்த பயத்தை போக்கணும் அப்படிங்கிறனால. ஏன்னா கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஐயோ அவங்க ஏதோ பண்ணிடுவாங்களோ, இல்லை வந்து காலேஜெல்லாம் கேட்குறாங்க என்ன பண்ணுறது, த்ரெட் பண்ணுறாங்க, பயப்படுத்துறாங்க, நான் வந்து அப்புறம் தொந்தரவு பண்ணுறாங்க, நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறது உண்டு. ஸோ அதுக்காகவும் தான் பாஸ்வேர்ட் நீங்கள் வந்து நீங்களா ரீசெட் பண்ணிக்கலாம். உங்களுடைய இன்ஜினியரிங் அட்மிஷனோட password T N E A online dot O R G வெப்சைட்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த வெப்சைட்லேயே நீங்கள் போய் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, நீங்கள் பாஸ்வேர்டு வந்து யாராவது கொடுத்துட்டீங்க, இப்போ இன்கேஸ் யாராவது கொடுத்துட்டீங்க, யாருக்காவது ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்க, நீங்கள் உங்களுக்கு மனசு கேட்கல அப்படின்னா நீங்கள் மாற்றிடுங்க, யாருக்கும் கொடுக்காதீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுதான் டிஎஃப்சி காரங்களும் சொல்கிறாங்க. டிஎஃப்சிலேருந்து வரக்கூடிய மெசேஜும் அதுதான், யாருக்கும் ஒருபொழுதும் யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுக்காதீங்க. ஸோ இது வந்து இப்போ பிரச்சனை வராது. சாய்ஸ் ஃபில்லிங் டைம்ல அதிகமாக இந்த பிரச்சனை தொந்தரவு வரும். ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் எல்லாம் வாங்குறாங்க, ஏதோ ட்ரஸ்ட்லேருந்துலாம் வாங்குறாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டேன். அது சார் நான் கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் டிஎன்இஏ ஆன்லைன் டாட் ஓஆர்ஜியில் போங்க. அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, open your website, click on login button. நீங்கள் வெப்சைட்குள்ளே போயிட்டு ஃபர்கட் பாஸ்வேர்டு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வெப்சைட்குள்ளே போய் இமெயில் அட்ரஸ் கொடுங்க. இமெயில் அட்ரஸ் கொடுத்து பாஸ்வேர்டு தெரியாது இல்லையா, அப்போ ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுங்க. கொடுத்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒன்று வரும், இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே கரெக்டாக உங்கள் மெயில் ஐடி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணோன்னா சென்ட் பாஸ்வேர்ட் ரீசெட் லிங்க் அப்படின்னு அந்த கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ் என்ன ஓப்பன் ஆகும்னா பேஜில் ஓப்பன் ஆகுது, ஒரு லிங்க் வந்து உங்கள் இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து உடனே உங்களுடைய இமெயில் ஐடியில் இருக்கும். இல்லை அப்படின்னா அதாவது இன்பாக்ஸில் இருக்கும், இல்லைன்னா வந்து ஜங்க்ல இருக்கும். சரிங்களா? ஜங்க் மெசேஜஸில் இருக்கும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி, அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து நமக்கு டிஎன்இஏ பாஸ்வேர்டு வந்து ரீசெட் பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் வந்து அனுப்பியிருப்பாங்க. அந்த லிங்க் கிளிக் பண்ணிட்டீங்கனாலே போதும், இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். உங்கள் பாஸ்வேர்டு வந்து மினிமம் ஆறு கேரக்டர் அடிப்பீங்களா? ஆறு கேரக்டர் அடிச்சு ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு கொடுத்து எக்ஸாம்பிளுக்கு V I V E K Vivek at one two three four அப்படின்னு அடிக்கிறீங்க. வி வந்து கேப்சல் அடிச்சுக்கோங்க. அந்த மாதிரி சிம்பிளாக பாஸ்வேர்டு அடிச்சுட்டு அதே பாஸ்வேர்டு வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு. ஸோ இந்த லிங்க் உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சாங்க இல்லையா, அந்த மெயில் வந்து எத்தனை நிமிஷத்துக்கு வேலிடாக இருக்கும் அப்படின்னா முப்பது நிமிஷத்துக்கு வேலிடாக இருக்கும். பாருங்க, this link is valid only for thirty minutes since you initiated initiated the reset password request. So reset பண்ணுறதுக்கு இந்த லிங்க் வந்து வேலிடாக எப்போ எவ்வளோ நேரம் இருக்கும்னா முப்பது நிமிஷம் தான் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த லிங்க் உள்ள போய் ரீசெட் பண்ணிடுங்க. That's it. So உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்க. நிறைய பேர்த்துக்கு நான் ரிப்ளை பண்ணுறதில்ல.
ஸோ கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன், பொறுமையாக இருங்க. அண்ட் ஆல்சோ ஃபோன் கால் சுவிட்ச் ஆஃபாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க, சரிங்களா? ஃபோனில் சுவிட்ச் ஆஃபாக இருக்கும் சில டைம், வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணுறது. இது பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணுறது சுலபம், நிறைய பேத்துக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, அதுதான் உண்மையான விஷயம். ஸோ அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு காலேஜுக்கு கொடுத்துட்டேன், ஐடி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறவங்க மாற்றணும்னு நினைக்கிறவங்க மாற்றிக்கோங்க, சரிங்களா? இல்லை எல்லா விஷயத்துக்கும் உங்களுடைய பர்சனல் ஏதாவது லாகின் பண்ணி நான் மறந்துட்டு வந்துட்டேன், ஆனால் பாஸ்வேர்டு நான் மறந்துட்டேன், உண்மையிலேயே நான் பாஸ்வேர்டு மறந்துட்டேன் அப்படின்னாலும் ரீசெட் பண்ணிக்கலாம். எல்லா இஷ்யூக்கும் இது ஒரு தீர்வாக இருக்கும் password reset. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.